என்ன இருக்கு? திரும்ப எனக்கு ரச்சிதா ரொம்ப நல்லா இருக்கா? ரச்சிங்க நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேருக்கு பெற்றவங்களுக்கு குழந்தைங்க வந்து நல்லா கொழு கொழுன்னு இருக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், நல்லா கலராக இருக்கணும். இன்னும் வந்து பொட்டை பிள்ளைங்களுக்கு முடி நல்லா லெந்தாக வளரணும், அடர்த்தியாக இருக்கணும், கொட்டாமல் இருக்கணும். இதெல்லாம் பெற்றவங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்க எங்கே சாப்பிட்றாங்க? நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு எங்கே சாப்பிட்றாங்க? சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபி இது எல்லாத்தையுமே சேர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு ரெசிபி தான். நல்ல குழந்தைங்களுக்கு எனர்ஜியாக, உடம்பு இல்லாத குழந்தைங்களுக்கு கூட நல்ல உடம்பு வரும். அந்த மாதிரியான ஒரு ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். ABC malt தான் செய்ய போகிறோம்.
A for apple, B for beetroot, C for carrot. இந்த மூணு ஹெல்தியான பொருளை வச்சு ஒரு abc malt செய்ய போகிறோம். ஹார்லிக்ஸு பூஸ்ட் எல்லாம் எங்கெங்க, இதோட டேஸ்ட்டு ஹெல்த்துக்கு முன்னாடி தள்ளி நிற்கணும்.
செம்மையாக இருக்கும். வாங்க இப்போ அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
நீங்கள் வந்து இன்னும் ஃப்ரெஷ்ஷாக வேணும்னா abc juice சாப்பிட்டுக்கலாம். ஸோ இது வந்து ஹார்லிக்ஸ் குடிக்கிறதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவாக இது கொடுக்கும் பொழுது டெய்லியுமே உங்களுக்கு அந்த சத்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உடம்பு நல்ல ஷைனிங்காக வரும். அம்மா செய்கிற மாதிரியே இந்த ஏபிசி மால்ட்டை நீங்களும் ரெடி பண்ணிக்கோங்க. அப்படி ரெடி பண்ண முடியாதுங்கிறவங்க கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கோங்க.
வாங்க இப்போ அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம abc malt பண்ணுறதுக்கு கேரட்டு, பீட்ரூட்டு, ஆப்பிள், பாதாம், முந்திரி, ஏலக்காய் இது எல்லாத்தையும் நான் கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம தோல் சீவிக்கலாம். நான் வந்து நிறைய எடுத்து வச்சுருக்கிறேன். ஆனால் நான் செய்கிறது இன்னைக்கு வந்து இது எல்லாத்தையுமே சேர்த்து ரெண்டு கிலோ அளவுக்கு நான் செய்ய போகிறேன். கேரட்டு, பீட்ரூட்டு, ஆப்பிள் எல்லாம் சேர்த்து மொத்தமாக ரெண்டு கிலோ அளவுக்கு நான் எடுத்து செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஆப்பிள்லேருந்து தோல் சீவிக்கலாம்.
இந்த தோல் எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்துக்குள்ளே போட்டு தண்ணியை ஊற்றி வச்சுட்டிங்கன்னா நல்லா அப்படியே நல்லா அழுகி நிற்கும். அப்போ அந்த தண்ணியை கொண்டு போய் கொண்டு போய் செடிக்கு போட்டிங்கன்னா அதுதான் உரம், நல்ல உரம். ஊற்றிக்கலாம். மாடு இருந்தால் மாட்டுக்கு போடுங்க. தேவையான அளவுக்கு தோல் சீவி எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து நான் சிரவிக்க போகிறேன். அப்படியே மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாமே, நீங்கள் ஏன் சிரவுறீங்கன்னு கேட்கலாம். நல்லா நைஸாக மிக்சியில் போட்டோன்னே அரை போட்டுரும். சிரவாமல் கட் பண்ணி போட்டிங்கன்னா என்ன தான் நீங்கள் அரைச்சாலும் அங்கேக்கு அங்கே அப்படியே வந்து கட்டி முட்டியுமாக கிடக்கும். மறுபடியும் நம்ம வந்து அதை வந்து வடிகட்டணும், வடிகட்டி போடணும். அதுக்கு பேசாமல் நம்ம இந்த மாதிரி சிரவிட்டோன்னு வைங்களேன், கொஞ்சம் பெரிய பல்லாக இருக்கிறதுல இப்படி சிரவிக்கங்க. நம்ம அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லா நைஸாகவும் அரைஞ்சிரும். இந்த மாதிரி நம்ம வந்து சிரவிக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்ம அரைக்கிறதுக்கு. நம்ம வந்து இதை கொஞ்சம் சிரவுறதுக்கு சங்கடப்பட்டீங்கன்னா அரைச்சிட்டு வடிகட்டி அதை புழிஞ்சு எடுக்கிறது இன்னும் கஷ்டம். ஆப்பிளை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற விதையை எடுத்துட்டு தான் சிரவணும். ஆப்பிளுமே நீங்கள் வெட்டி போட வேண்டாம், சிரவி போட்டுக்கோங்க. ஆனால் உள்ளே இருக்கிற அந்த விதையை எடுத்துருங்க கண்டிப்பாக. ஏன்னா நம்ம சிரவும் பொழுது விதை போயிடும். அதுக்காக ஃபஸ்ட்லேயே எடுத்துருங்க விதையை. பாருங்க, இந்த மாதிரி எடுத்துருங்க ஆப்பிள். இந்த மாதிரி நீங்கள் சிரவிக்கோங்க. இந்தா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே சிரவி எடுத்தாச்சு. பீட்ரூட்டு இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நம்ம அரைக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கிட்டு அரைக்கும் பொழுது அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இதில் இருந்து அள்ளி போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிங்கன்னா தான் நல்லா நைஸாக அரைப்படும். இப்போ நான் அரைச்சிக்கிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ நம்ம சிரவுனதுனால பாருங்கள் எவ்வளோ நைஸாக அரைப்பட்டிருக்கணும், நல்லா அரைப்பட்டிருக்குது. இதே மாதிரி தான் அரைக்கணும். ஆனால் இதில் ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி இல்லாமல் தாங்க அரைக்கணும். தண்ணி ஊற்றுனீங்கன்னா கெட்டு போயிடும், சீக்கிரம் வந்து நம்மளுக்கு இப்போ அந்த பதம் வராது. அதனால் தண்ணி ஊற்றாமல் இதே மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நிறைய பேர்த்துக்கு, அதாவது அளவுகள் தெரியலை அப்படிங்கிறவங்களுக்கு, அதாவது கம்மியாக செய்யணும்னு நினைக்கிறவங்க ரெண்டு கேரட்டு, ஒரு பீட்ரூட்டு, ஒரு ஆப்பிள் அப்படி செஞ்சு பார்க்கலாம். அப்படி இல்லை நிறையா உங்களுக்கு செய்யணும்னா இப்போ நம்ம எடுத்த அளவுகளை எது வேணாலும் கூட குறைய எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் எடுத்துட்டு எல்லாத்தையும் எடை போட்டு பார்க்கணும். இல்லைன்னா ஒரு கப்பில் அளந்துக்கணும். எடை மிஷின் இல்லாதவங்க கப்பில் அளந்துக்கலாம். ஒரு கப்பு அளவு எடுக்கணும். பாருங்க, இப்போ இதில் வந்து ஊற்றுறேன். ஒரு கிலோ நூறு கிராம் வந்திருக்குது. இதில் நம்ம எவ்வளோ எடுத்துருக்கிறோமோ இந்த அளவு சர்க்கரை எடுக்கணும். இதுக்காகத்தான் நான் அளந்து காட்டினேன். அரை கப்புன்னு வைங்களேன், அரை கப்பு வந்திருக்குது. அரை கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கணும். அதனால தான் நான் அளந்து காட்டியிருக்கிறேன். இப்போ நம்ம அடுப்பத்தை சுட்டுக்கலாம். இரும்பு வானொலி தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் இரும்பு சட்டியில் தான் இது செய்யணும். கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஒட்டாமை வரும். இன்னும் வந்து இரும்பு சத்து நம்மளுக்கு ரொம்ப இன்னும் அதிகமாக கிடைக்கும். முடிஞ்சது இரும்பு சட்டியில் செய்யுங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பாதாமெல்லாம் வறுத்துக்கலாம்.
இதெல்லாம் ஏலக்காய் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஏலக்காய் பொடி இருக்குது, அதனால இதில் ஏலக்காய் நான் சேர்க்கலை. நான் இதில் கொஞ்சமாக அதாவது வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாட்டி விட்டுருங்க. நான் கொஞ்சம் வேர்க்கடலையும் சேர்க்குறேன், நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா இதுவும் நம்ம உடம்புக்கு நல்லது. அதனால கொஞ்சமாக வேர்க்கடலை. இது ஓரளவு வறுத்தா போதும். ரொம்ப நல்லா செவக்க வறுக்கணும் அப்படிங்கிறது இல்லை, ஓரளவு சூடு ஏறினா போதும். இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கேரட்டு, பீட்ரூட்டு, ஆப்பிள் இதை சேர்த்துக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிண்டிக்கோங்க. இதை அப்படியே கிண்டிக்கிட்டே இந்த பக்கம் சர்க்கரை அளந்துக்கலாம். நீங்களா அதே டப்பாவில் பாருங்கள், நான் சர்க்கரை கொட்டி அளந்துக்கிறேன். இந்த இந்த கலரில் இதில் இருந்துச்சா பாருங்கள், அதே அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். இதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெல்லம் போட்டு இன்னும் கிண்ட கூட இல்லை பாருங்கள், கதை கதைன்னு கொதிக்குது. இந்த வெல்லம் போட்டுட்டிங்கன்னா இது கொஞ்சம் வத்துறதே கொஞ்சம் சாக்கிறதே பார்த்து கிண்டணும். ஏன்னா வீடு ஃபுல்லாக தெரிச்சிடும். அதனால் மூடி மூடி வச்சுட்டு கிண்டி கிண்டி விட்டுக்கணும். இது எப்படியா ஒரு கணக்கு சொல்கிறேன் உங்களுக்கு, ரொம்ப நேரம் கிண்டிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் இது வந்து எனக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிருங்க. இல்லை ரொம்ப நேரம் கிண்டிட்டோமான்னு பயப்பட வேண்டாம். இது அரை மணி நேரம் கண்டிப்பாக இது வந்து நல்லா வேகணும். பாருங்கள், இப்போவே நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. கொதிச்சு வெளியிலலாம் தெரிக்கும். அதனால் ஒரு தட்டு போட்டு கண்டிப்பாக மூடி மூடி வச்சுக்கோங்க. ஒரு தட்டை போட்டு இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணிடுங்க. இது எப்படியா கொதிக்கட்டும். அதுக்கெல்லாம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி, பாதாம், நிலக்கடலை எல்லாத்தையும் நல்லா பொடியாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்படி தெளிச்சிருக்காங்க. நம்ம வெல்லமெல்லாம் போட்டதுனால அப்படியே தண்ணி விட்டு மறுபடியும் கெட்டி ஆகும். நான் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இப்போ கிண்டுறேன். ஏன்னா கூட வச்சோம்னா நம்ம திறந்து கிண்டுறக்குள்ளே தெரிச்சு விழுந்துடும். அதனால் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு தான் நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு பாருங்கள், கொஞ்சம் வச்சிருச்சு எப்படி தெரிக்குது பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு ஓரளவுக்கு கெட்டியாக வந்துருச்சு. கெட்டியாக வந்தால் தான் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த நட்ஸெல்லாம் சேர்த்துக்கலாம். இதை போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியில் தெரிக்காது. அதனால் கொஞ்சம் முன்னாடியே போட்டுக்கோங்க. இல்லாட்டி வத்தம் தட்டி வச்சுக்கிட்டே இருந்தோம்னா தெரிச்சுக்கிட்டே இருக்கும். நல்லா கை விடாமல் இப்படி கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா இனிமேல் கெட்டி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து நம்ம கை விடாமல் அப்படி கிளறணும். இதில் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா சுருள சுருள கிண்டணும். பக்குவம் எப்படிங்கிறத நான் பாருங்க காட்டுறேன். இந்த மாதிரி அதாவது இதில் இருக்கிற ஈரப்பசை கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இதுதான் மெயினாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது. இதில் வந்து இந்த பக்குவம் மட்டும் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு இது வந்து செஞ்சுக்கலாம் அடிக்கடி. இப்போ பாருங்க, நல்லா சுருள சுருள கிண்டிட்டோம் பாருங்க. இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் தான் அடுப்பை ஆஃப் பண்ணணும். பார்த்தீங்களா?
லைட்டா அதாவது அடியெல்லாம் பிடிக்கல.
குடி.
ஆனா எங்களுக்கு வந்து தூரமா இருந்து பாக்குறவங்களுக்கு அடி பிடிக்குதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு வாசம் வந்துச்சு. ஆனா அடி பிடிக்கல, அம்மா கிண்டிக்கிட்டே இருக்காங்க.
ஆனால் இந்த பாருங்க, நம்ம கிண்ட கிண்டா உருண்டுக்கிட்டு வரணும், சட்டியில் ஒட்டாமல் வருங்க. தெரியுதா உங்களுக்கு? இது தாங்க பக்குவம். இந்த பக்குவத்தை விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இது செட் ஆகாது. கொஞ்சம் பிசு பிசுன்னு வரும். ரொம்ப கெட்டியாக போயிட்டாலும் அது ஒரு மாதிரி கடுசாக நல்லா இருக்காது. பால் சாப்பிடும் பொழுது, பாலில் போட்டு சாப்பிடும் பொழுது கருக வாசனை வரும். அப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி வரணும், அவ்வளவுதான். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சு ஃபேன் காற்றுல ஆற விடணும். பாருங்க, ஃபேனில் வச்சாச்சு. ஃபேன் காற்றுல வச்சுட்டு அப்போ அப்போ கிண்டி விட்டுருங்க. அந்த மாதிரி இது வந்து ஆறணும். இப்போ இதை வந்து நம்ம கொண்டு வந்து ஃபேன் காற்றுல ஆற வச்சுருக்கிறேன். பாருங்க, ஆற ஆற நம்ம இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி கிண்டி விடணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது செய்வாங்க, செஞ்சுட்டே இருக்கையில செஞ்சுட்டு இப்போ இந்த ஒரு பக்குவம் வருது பார்த்தீங்களா, அந்த பக்குவம் வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடுவாங்க. ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த பொடியான மாதிரி காட்டுவாங்க. அப்போ புதுசாக கற்றுக்கிறவங்க அதை எப்படி கற்றுக்க முடியும்? நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நம்ம கிண்டிட்டு ஆஃப் பண்ணா என்ன தருது, என்னடா அந்த மாதிரி பொடியை நம்மளுக்கு வரலையே வரலையேன்னுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி வராது. உடனே
ஆக்சுவலியாக நம்ம செஞ்ச உடனெல்லாம் பொடியாக ஆகாது, இது
வந்து நாலு மணி ஆயிடுச்சு. இது எப்படி இருந்தாலும் நாளைக்கு தான் எனக்கு வந்து அந்த மாதிரி வர வரன்னு கிடைக்கும், பொடியாக கிடைக்கும்.
பொடியாக கிடைக்கும். அது வரைக்கும் என்ன பண்ணணும்? இதை
அது வரைக்கும் பேனங்காற்றுல வச்சு நம்ம கிண்டி கிண்டி விட்டுட்டு வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இருக்கும்.
அப்புறம் நைட்டில் நம்ம பார்க்கும்போதெல்லாம் நாங்கள் வந்து முதல்ல செஞ்ச பேக்கில் இப்படியே தான் அடிக்கடி நாங்கள் யார் அந்த பக்கம் கிராஸ் பண்ணாலும் அதை ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு போயிட்டே இருப்போம்.
இடையில இடையில கிண்டி விட்டுக்கணும்.
கிண்டிகிட்டே இருங்க, அடிக்கடி ஃபேன் காற்றுலேயே இருக்கணும்.
நல்லா வர வரன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து மிக்சியில் போட்டு அடிச்சுக்கணும். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து இதை வந்து இதே மாதிரியே காட்டுறாங்க. புதுசாக கற்றுக்கிற பிள்ளைங்களுக்கு தெரியாது, மண்டை காஞ்சு போயிடும் அவங்களுக்கு. அதனால தான் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லி காட்டுறேன். இந்த வீடியோவை ஓட்டி விடாமல் நீங்கள் பாருங்கள். அப்பப்போ கிண்டி விடுங்க. பாருங்க, கிண்ட கிண்ட பாருங்க கெட்டியாக வருது,
ஆமாம், நீங்களும் ஈஸியாக செய்யலாம். ஆனால் இது கொஞ்சம் பொறுமையும் தேவை. கை வந்து கிண்டிக்கிட்டே இருக்கையில் கை வலிக்க தான் செஞ்சுது.
கை வலிக்கும்.
அம்மாவுக்கு ஹோட்டல்லே கிண்டி பழக்கானனால கிண்டிட்டாங்க. என்ன கொஞ்ச நேரம் கிண்ட சொன்னாங்க பழசுல, அது வந்து முடியவே இல்லை.
ஆ
அம்மா கை அப்படியே அம்மா கிண்டையில ஈஸியாக கிண்டுற மாதிரி இருக்குல்ல, ஆக்சுவலி அப்படி இல்லை. உள்ளே வச்சா அப்படியே தாருக்குள்ளே வச்சு இழுக்கிற மாதிரி கஷ்டப்பட்டு இப்படி இழுக்க வேண்டியதாக இருக்குது.
காசு பாருங்க எவ்வளோ கடுசா
எங்கள் அம்மா வந்து பெரிய இதில் கிண்டி கிண்டி ஹோட்டலுக்கெல்லாம் கிண்டி கிண்டி பழகிடுச்சு, அதனால இழுத்துட்டாங்க.
பழக்கமாயிருச்சு.
ஸோ வந்து இது மாதிரி உங்களால் டைம் எடுத்து செய்ய முடியல அப்படின்னா நம்ம வந்து இதை சேல் பண்ணுறோம். ஸோ இதோட டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்குது, கீழே கால் நம்பர் இருக்குது. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
ஏ கிண்டணும்டா, என்னடா நீயே எடுத்து கொடுத்தீங்கிற? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
நல்லா
நல்லா இருக்கு. என்ன இருக்கு? திரும்ப எங்க ரச்சிதா பாருங்க. நல்லா இருக்கா ரச்சிங்க?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்காம்மா?
நல்லா இருக்காமா?
நல்லா இருக்கா? ஐயோ, அப்படி வாயில வச்சிருச்சுமா. இந்த வெளிநாட்டுக்கார பிள்ளைங்கள இப்படிதான் சாப்பிடுவாங்க, அது மாதிரி சாப்பிடுறாங்க ராஜுக்கா. இந்த அம்மாச்சி எடுத்துட்டு போறேன்.
இங்க அங்கருந்து இங்க வந்துட்டாமா.
எந்திரிச்சிருச்சு.
ஆ ம் பாருங்க, நான் இப்போ வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு ரெண்டு மணி நேரம் ஆச்சு கிண்டி கிண்டி விட்டேன். நல்லா கெட்டி ஆயிருக்கு பாருங்க. ஆனால் கை வலிக்குதுங்க. நான் வந்து முதல்லலாம் செய்யும் பொழுது என்ன செய்வேன், செஞ்சுட்டு இந்த மாதிரி நைட்டு நைட்டு செஞ்சு பேன் காற்றுல வச்சுட்டு படுத்துருவேன். அப்பப்போ எந்திரிக்கிறப்பெல்லாம் கிண்டி விட்டுட்டு படுத்துக்குவேன். காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா நல்லா வர வரன்னு இருக்கும். இன்றைக்கி அந்த மாதிரி தான் வச்சிருவா அப்படின்னு பார்த்தேன். ஆனால் வந்து இப்போ ரெண்டு மணி நேரத்துலேயே அடிக்கடி நான் கிண்டி விட்டுட்டே இருந்தேன்னா ரெண்டு மணி நேரத்தில் ஓரளவு உதிரியாட்டம் வந்துருச்சுங்க பாருங்க. இப்போ இது வந்து நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தேன். நான் வந்து இப்போ நேரம் இருக்கிறதுனால இப்போ ரெண்டு மணி நேரத்துலேயே நல்லா வர வரப்பாக வந்துருச்சு. இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் நல்லாவே வந்துடும். கர நல்லா அந்த மிக்சியில் போட்டு அரைக்கிற அளவுக்கு நல்லா வர வரன்னு வந்துடும். இப்போ பாருங்கள், நான் சொன்ன மாதிரி நேற்று செஞ்சு வச்சோம். இப்போ வந்து பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது. மறுநாள் நான் காலையில் அது பார்க்குறேன், பாருங்கள் இப்படி இருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் நேரம் இருக்கணும். பாருங்கள், இப்போ நான் வந்து இதுலேருந்து அந்த கட்டியெல்லாம் கொஞ்சம் கட்டியாக இருந்தாலும் உடச்சி விட்டு இப்படி இந்த இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கணும். பெருங்கட்டியாக இருக்குது, கையால் இப்படி உடச்சி விட்ருங்க. ரொம்ப காயிறதுக்குள்ளே இப்படி உடச்சி விட்டிங்கன்னா மிக்சியில் போட்டு அரைக்கையில் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த ஆறிடுச்சு. இது மறுநாள் தான் உங்கள்கிட்ட காட்டுறேன். நான் அப்படியே காட்டினதுக்கு இப்போ காட்டினதுக்கு வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இப்போ இதை எடுத்து மிக்சி சாரில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். இதை வந்து பெருசாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கையால் உடச்சி விட்டுட்டு மிக்சி சாரில் போடுங்க. பாருங்கள், நம்ம அரைச்சிட்டோம்னா இந்த மாதிரி வந்துடும். நல்லா பொழு பொழுப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே அரைச்சி எடுத்துட்டோம். எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும் பாருங்கள். இப்போ இதில் இருந்து ஒரு ஸ்பூனு ஒரு ஸ்பூன் போட்டிங்கனாலே போதுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்ம சர்க்கரை சர்க்கரை எதுவுமே போட வேண்டாம். இப்போ இதில் ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கிடுங்க. காலையில் குழந்தைங்களுக்கு டீ கொடுக்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் கொடுங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுமே டீ குடிக்காமல் இது குடிச்சிங்கன்னா, அதாவது உடம்பு குறைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நேரம் குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா பசி தாங்கும். இன்னொன்று வந்து உடம்புக்கு வந்து நல்லா ரத்த ஓட்டம் ஆகும். சர்க்கரைக்காரவங்கெல்லாம் கூட நம்ம வந்து நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி குடிக்கும் பொழுது ரத்த ஓட்டம் சீராகும். நிறைய பேர்த்துக்கு ரத்தமே இல்லைங்கிறாங்க பார்த்தீங்களா, ரத்தம் கம்மியாக இருக்குது ரத்தம் கம்மியாக இருக்குதுங்கிறாங்க. அதுக்கு இது ரொம்ப நல்லது. இதை வந்து மெயினாக பசும்பாலில் போட்டு, நாட்டு பசும்பால் இருந்தால் போட்டு சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா பாக்கெட் போல் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும், செமையாக இருக்குது. இதே மாதிரி பாருங்கள், எங்கள் ரச்சிதா சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு. ரச்சோ இந்த சாமி பாரு, எங்கள் ரச்சு வந்தாச்சு. மாதிரி கவரில் போட்டுக்கணும்.
இப்போ பாருங்கள், ABC malt ready. இதே மாதிரி எல்லாருக்குமே நாங்கள் கொரியர் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு வேணுமுன்னா அது கீழே இருக்கிற Whatsapp நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.